விஜயா வந்து என்ன செய்றாங்கன்னா, அந்த கயிறை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கிறத என்ன செய்றாங்கன்னா, முத்து எடுத்து அவங்க அப்பா கையில் கட்டி விட்டுறாங்க. உடனே விஜயா வந்து அந்த கயிறை கழட்டு கழட்டுன்னு கத்துறாங்க. அந்த தாயத்தை எதுக்கு, நல்லது தானே அப்படின்றாங்க. வாயை திறந்து சொல்லவே மாட்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா ரோஹிணி வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இந்த ரோஹிணி வந்து இந்த கயிறு வந்து எதுக்காகனா கட்டியிருக்காங்க, நானும் மனோஜும் பிரிக்கிறதுக்காக இந்த பூசாரியை போய் பார்த்துருக்காங்க அதுதான் அப்படின்னு. இனி திருந்தவே மாட்டியா, ஒரு த பெத்த பிள்ளைக்கு இப்படி பிரித்து வைக்கணும்னு நினைக்கிறேன், இதெல்லாம் மகா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க. விஜயா கடுப்பாகி என்ன செய்றாங்கன்னா, நம்ம ரோஹிணி வந்து அப்படியே முறைச்சி முறைச்சி பார்க்குறாங்க. அதுக்கடுத்து இங்கே பார்வதிகிட்ட போய் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ திருந்தவே மாட்ட, எத்தனை தடவை தான் அசிங்கப்படுவ, இது தேவையா, சொன்னாலும் கேட்க மாட்ட அப்படின்றாங்க. இல்லை இல்லை, அந்த பூசாரி சொன்ன மாதிரி நம்ம போய் செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அங்கே தான் போகிறாங்க. அந்த இடத்துக்கு போகிறத திருப்பி நம்ம ரோஹிணி கண்காணிச்சுட்டே இருக்காங்க. ரோஹிணி அதுக்கு முன்னாடியே பூசாரிட்ட சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வருவாங்க, நீங்கள் எதுவும் செஞ்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்துறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே பூசாரி ஏற்பாடு பண்ணிடுறாரு.